Ayyanarthunai சீரியலில் நம்ம நிலா கிட்ட விதவிதமாக காதலை சொல்லலான்னு நினைக்கிறாங்க ராகவ். அவங்களோட காதலோட வெளிப்பாடாக தான் நிலாவை வாங்கலை வெளியில் காஃபி குடிக்க போகலான்னு கூப்பிட்டா கூட நிலா இல்லை ராகவ் வேண்டாம் அப்படின்னு தட்டி கழிக்கிறாங்க. விலை உயர்ந்த மதிப்பில் அவங்களுக்கு செண்டு பாட்டில் கூட வாங்கி கொடுத்து பார்க்குறாங்க. ஆனால் நிலா இல்லை எனக்கு இது வேண்டாம் அப்படின்னு மூஞ்சில் அடித்த மாதிரி சொல்கிறாங்க. இது எல்லாமே புரிஞ்சுக்கிட்டுதாங்க நம்ம ராகவ். சரி, இனிமேல் நம்ம விதத்தில் சொன்னால் நிலா கேட்க மாட்டாங்க, நம்ம வீட்டில் இதை சொல்லுவோம் அப்படின்ட்டு வீட்டில் அவங்களோட அம்மா கிட்ட சொல்கிறாங்க. அம்மா, இந்த மாதிரி ஆஃபீஸில் எனக்கு ஒரு பொண்ணு பிடிச்சிருக்குதும்மா, அதுவும் இல்லாமல் ரொம்பவே நல்ல குடும்பம்தான், அந்த பொண்ணுக்கு சொந்த ஊர் திருவண்ணாமலை தாம்மா, இங்கே தங்கி தான் நம்ம ஆஃபீஸில் வேலை பார்க்குறாங்க. சரிடா, அந்த பொண்ணு எப்படி தான் இருப்பாங்க? இருங்கம்மா, அந்த ஆஃபீஸில் குரூப்பாக எடுத்த ஃபோட்டோவில் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிலாவோட ஃபோட்டோவை ராகவோட அம்மா கிட்ட காட்டுறாங்க. இதை பார்த்த ராகவோட அம்மாவும் ஆமாம் பொண்ணு நல்லா லட்சணமாக தான் இருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. சரிம்மா, நீங்கள் ஏதாவது அந்த பொண்ணுக்கிட்ட பேசுகிறீங்களா? ஏன்னா எனக்கு என்னோடய காதலை சொல்கிறதுக்கு கொஞ்சம் தயக்கமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. டேய், நீ எந்த காலத்துலடா இருக்க? இப்போல்லாம் பொண்ணு கிடைக்கிறதே பெரிய விஷயமா இருக்குது. நான் சொல்கிறத மட்டும் செய். அந்த பொண்ணோட வீடு எங்கே இருக்குன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. ஆ தெரியுமா, நான் ஒரு 2 தடவை கூட போயிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரி, நம்ம நேராக போய் பேசிக்கலாம் அப்படின்ட்டு அன்னைக்கு சாயங்காலமே கிளம்புறாங்க. ராகவும் ராகவோட அம்மாவும் சேர்ந்து ஒரு தட்டில் பூ பழம் எல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டு நம்ம நிலா வீட்டுக்கு வராங்க. இதை பார்த்த நடேசன், ஆமாம் என்ன நீங்கள் நம்ம நிலாவோட ஓனர் தானே, நீங்கள் என்ன இந்த பக்கம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை, நிலாவை பார்த்துட்டு போகலான் தான் வந்தோம், அதுவும் இல்லாமல் வீட்டுக்கு பெரியவர் உங்ககிட்டையும் பேசணும்னு வந்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் நீங்கள் பூப்பழ தட்டோடெல்லாம் வந்திருக்கதா பார்த்தா ஒன்று வேறு எதுவும் உங்களுக்கு கல்யாணமா, அதுக்கு பத்திரிக்கை வைக்கிறதுக்கு வந்திருக்கீங்களா, இல்லை எதுவும் கடத்திறப்பு விழாவா, அதுக்காக கூப்பிட வந்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டுகிட்டே இருக்காங்க. உடனே ராகவோட அம்மா, நம்ம எதுவாக இருந்தாலும் உள்ளே போய் பேசிக்கலாமே, ஆமாம்மா வாங்க வாங்க உள்ளே வந்து பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லி உள்ளே கூட்டிகிட்டு வராங்க. அப்போது ராகவ் வந்ததுமே நம்ம சோழன் எல்லாரும் ஆமாம் இவங்க எதுக்கு வந்திருக்காங்க, அதுவும் கையில் பூப்பழ தட்டு எல்லாமே இருக்குது அப்படின்னு அதிர்ச்சி ஆகுறாங்க. உள்ளேருந்து வந்த நிலாவுமே, என்ன ராகவ் சார், நான் இப்போ தானே ஆஃபீஸ்லேருந்து வந்தேன், அப்போ கூட நீங்கள் வீட்டுக்கு வரீங்கன்னு ஒரு வார்த்தை சொல்லலை அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு ராகவுமே, இல்லை நிலா, உனக்கு ஒரு சர்ப்ரைஸாக இருக்கட்டும் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை எனக்கு என்ன சர்ப்ரைஸ், ஆமாம் இது என்னது பூப்பழ தட்டு இந்த மாதிரி தடபுடலாக வந்திருக்கீங்க, இது யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இது என்னோட அம்மா தான் நிலா அப்படின்னு சொல்லி அறிமுகப்படுத்துகிறாங்க.
அதுக்கு நிலா சொல்கிறாங்க, சரி என்ன விஷயமா நீங்கள் இப்போ வந்திருக்கீங்க நான் தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு ராகவ் சொல்லதுக்கு ரொம்பவே தயங்குறாங்க. உடனே ராகவோட அம்மா சொல்கிறாங்க, இல்லை எல்லாமே நல்ல விஷயந்தான், நீ கொஞ்சம் உள்ளே போப்பா அப்படின்னு சொல்லி நிலாவை உள்ளே அனுப்புகிறாங்க. நிலாவுமே அவங்க ரூம் வாசலில் தான் நிற்கிறாங்க, உள்ளே போகலை. அப்போ நடேசன் கிட்ட, இல்லை உங்கள் வீட்டு பொண்ணு நிலாவை நாங்கள் பொண்ணு கேட்டு வந்திருக்கோம், ராகவுக்காக தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் சோழன் ரொம்பவே கோவப்படுறாங்க. போய் சண்டை போடலாமாங்கிற அளவுக்கு போகிறாங்க. அப்போ பாண்டியன் தான் கொஞ்சம் அமைதியாக இருடா, இதை அவங்களே பார்த்துப்பாங்க அப்படின்னு சொல்லி அமைதிப்படுத்துகிறாங்க. இதுக்கு நடேசனாலையும் என்ன பதில் சொல்லன்னு தெரியலை. ஏன்னா நம்ம நிலா நடேசனோட பொண்ணு கிடையாது, அவங்களோட மருமகங்கிறது ராகவுக்கு தெரியாது. இந்த மாதிரி ராகவ் கேட்டதும் நடேசனுக்கு என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரியலை. அங்கே நிற்கிற சேரன் வந்து இதை கேட்டுட்டு போய் நிலா கிட்ட சொல்கிறாங்க, என்னப்பா இந்த மாதிரி உங்கள் ஆஃபீஸில் உள்ளவர் வந்து பேசிக்கிட்டு இருக்காரே, என்ன விஷயம், உனக்கு அவரை பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கு நிலா சொல்கிறாங்க, எனக்கு அவரை பிடிக்கவே பிடிக்காது, அதுவும் இல்லாமல் அது என்னோட பாஸ், அவ்வளோதானே, மற்றபடி எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை அவர் இந்த மாதிரி வந்து பேசுகிறாருன்னா எதுவும் இல்லாமல் இருக்காதுல்ல, அதான் உனக்கு இதில் ஓகேவா இல்லையான்னு கேட்குறதுக்கு தான் வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு நிலாவுமே அப்படியெல்லாம் எதுவுமே இல்லைன்னே, எனக்கு அவரை பிடிக்காது, இல்லை உன்னைய கல்யாணம் ஆகாத பொண்ணுன்னு நினச்சி தானே அவர் இவ்வளோ தூரம் வந்திருக்காரு, அதான் என்ன சொல்ல இப்போது நாங்கள் எதுவுமே சொல்ல முடியாது, இது உன்னோட வாழ்க்கை உன்னோட முடிவு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு நீங்கள் வெளியில் போங்க நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சோழனை தனியாக கூப்பிடுறாங்க. அப்போது ரூம்குள்ளே வந்த சோழனும், என்ன விஷயங்க அவங்க இந்த மாதிரி வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க, இப்போ தான் நமக்கு விவாகரத்தே ஆக போதில்ல, நீங்கள் இந்த கல்யாணத்தை பண்ணிக்கிட்டா கூட எனக்கு ஓகே தான்ங்கிற மாதிரி பேசுகிறாங்க. அதுக்கு நிலாவுமே, உங்கள் ரூமில் என்னோடய தாலி இருக்குல்ல அதை எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே சோழன், என்ன எனக்கு புரியலை அப்படின்னு சொல்கிறாங்க. அதை எடுத்துகிட்டு வாங்கன்னு சொன்னதுமே நம்ம சோழன் போய் எடுத்து நம்ம நிலா கையில் கொடுக்குறாங்க. அந்த தாலியை நிலா கழுத்தில் போட்டுட்டு வந்து வெளியில் எல்லாரும் முன்னாடியும் நிற்கிறாங்க. இதை பார்த்த ராகவ், என்னது நிலாவுக்கு கல்யாணம் ஆகிடுச்சா அப்படின்னு ரொம்பவே அதிர்ச்சி ஆகுறாங்க. அதை பார்த்த ராகவோட அம்மாவும், என்னடா கல்யாணமான பொண்ணையா நீ பொண்ணு பார்க்க கூட்டிகிட்டு வந்திருக்க, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க நீ அப்படின்னு சொல்லி ராகவை திட்டுறாங்க. உடனே ராகவ் நிலாவை பார்த்து, என்ன நிலா நீங்கள் ரிசியூம் கொடுக்கும்போது கூட உங்களுக்கு மேரேஜுன்னு நாங்கள் போடவே இல்லையே, நீங்கள் அன்மேரிடுன்னு தானே ஃபில்லப் பண்ணியிருந்தீங்க, அதுவும் இல்லாமல் இத்தனை நாள் நீங்கள் ஆஃபீஸில் இந்த மாதிரி தாலி போட்டு நான் பார்த்ததே இல்லையே அப்படின்னு சொல்கிறாங்க.
எங்க என்னோடய ஸ்டேட்டஸ், பர்சனல் ஒப்பீனியன் எல்லாமே அதில் போடணும்னு இருக்கா? இல்லை இல்லை. அதே மாதிரி இந்த காலத்தில் யார் தாலியை கழுத்தில் போட்டுகிட்டே இருக்கிறா? அது எல்லாமே ஒவ்வொருத்தரோட விருப்பமாக தான் இருக்கும். ஆனால் நீங்கள் இந்த விஷயம் பண்ணது ரொம்பவே தப்பு தான். எனக்கு கல்யாணம் ஆகியிருக்கோ ஆகலையோ, ஒரு விஷயம் எனக்கு பிடிக்குமா பிடிக்காதா, இல்லை என்னை காதலிக்கிறியா, என்ன உனக்கு பிடிக்குமா, இந்த கல்யாணத்தில் சம்மதமான்னு எதுவுமே கேட்காம நீங்கள் திடீர்னு பூப்பழத்தட்டோட வீட்டுக்கு வந்து நின்னா நான் என்ன செய்வேன்? அதுவும் இல்லாமல் நீங்கள் இது வரைக்கும் எனக்கு கிஃப்ட் கொடுத்த எதையுமே நான் கை நீட்டி வாங்கினதில்லை. அப்படி இருக்கும்போது நான் உங்களை கல்யாணம் பண்ணிப்பேன்னு நீங்கள் எந்த விதத்தில் நினச்சிங்க? உடனே ராகவ் தயங்கிக்கிட்டே, சரிங்க, நான் இப்போ செஞ்சது எல்லாமே தப்பு தான், அதுக்கு நான் மன்னிப்பும் கேட்டிருந்தேன். ஆனால் நீங்கள் இத்தனை நாள் தாலின்னு ஒன்று போட்டதே கிடையாது. அதே மாதிரி உங்களுக்கு கல்யாணம் ஆகிடுச்சுங்கிற மாதிரி என்கிட்ட காமிச்சதும் கிடையாது. சரி, உங்களுக்கு கல்யாணம் ஆகிட்டேன்னு சொல்கிறீங்கல்ல, உங்களோட கணவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு நிலா தயங்கிக்கிட்டே நம்ம சோழனை கை காட்டுறாங்க. சரி, சோழனை என்கிட்ட நீங்கள் அறிமுகப்படுத்தும் போது உங்களோட கசின் தான் சொன்னீங்க. உங்களோட கணவர்னு சொல்லியிருந்தா நான் உங்ககிட்ட பேசியிருப்பேனா, இல்லை உங்களை ஏறெடுத்து தான் பார்த்துருப்பேனா? நான் என் வேலையை தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். தப்பு என் மேலேயே இருந்துட்டு போட்டுங்க. உங்கள் வீடு தேடி வந்து இப்படியெல்லாம் பேசுனதுக்கு என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் கிளம்புறாங்க. அப்போ நிலாவுமே ராகவை கூப்பிட்டு, நான் நிஜமாவே என்னோடய பர்சனலோட எல்லாத்தையுமே உங்ககிட்ட சொல்லணும்னு எனக்கு எந்தவித அவசியமும் கிடையாது. அதே மாதிரி நீங்கள் வெளியிலேருந்து இப்படி பார்த்தது உங்களையும் நான் தப்பு சொல்ல முடியாது. நான் எங்கேயாவது உங்களுக்கு அந்த மாதிரி இடம் கொடுத்துருந்தா என்னையும் மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி ராகவை பேசி அனுப்புகிறாங்க. அப்போந்தான் நம்ம சோழன் ராகவை தனியாக கூப்பிட்டு பேசுகிறாங்க. இதை பாருங்க, இப்போ தெரியுதா நிலா யாருன்னு சொல்லிட்டு? நான் இது வரைக்கும் உங்கள் ஆஃபீஸ்க்கு வரும்போதெல்லாம் என்னை பார்த்து முறைச்சிக்கிட்டே இருப்பீங்க, இனிமேல் முறைக்க முடியுமா? ஏன்னா நான் நிலாவோட புருஷன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கெத்தாக பேசுகிறாங்க. சரி, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.